முதல் நாள் வரை யாவுமே மயக்கம்.
என்னாச்சு இன்னைக்கு? தினேஷோட முகமே சரியில்லையே. வீட்டில் ஏதாச்சும் பிரச்சனையா? என்னவா இருக்கும்? நாமளே போய் கேட்போம்.
இந்த ராசு பண்ண விஷயம் எனக்கு பிடிக்கவே இல்லை. அவனுக்கு என்ன இப்போ கல்யாணத்துக்கு அவசரம்? தேவையில்லாமல் பண்ணிட்டு வீட்டில் பார்த்தாலே எரிச்சலாக இருக்கு. அதுவும் அது மூஞ்சியும் அண்ணி அண்ணின்னு சொல்லிட்டு முன்னாடி வந்து நிற்குது. ச்சே.
தினேஷ்.
சொல்லு பவி. என்ன பவி?
என்னாச்சுடா? நானும் காலேஜுக்கு வந்திருந்து உன்னை பார்த்துட்டு தான் இருக்கேன். உன் முகமே சரியில்லை. ஏதாச்சும் ப்ராப்ளமா? என்னன்னு சொல்ல.
ஒன்றும் இல்லை பவி, நான் நார்மலாக தான் இருக்கேன்.
நீ நார்மலாக இருக்குன்னு உன் வாய் தான் சொல்லுது. உன் முகம் அப்படி ஒன்றும் சொல்லலையே. என்னடா, என்கிட்ட சொல்லக்கூடாத ஏதாவது விஷயமா என்ன?
இல்லை பவி, சொல்லக்கூடாதுன்ட்டு இல்லை.
அப்புறம் என்ன, சொல்ல வேண்டியதானே?
அது வந்து பவி.
சொல்லு, என்ன பிரச்சனை உனக்கு?
இல்லை, எங்கள் அண்ணன் திடீர்னு கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டான்.
என்ன சொல்கிற நீ?
ஆமாம் பவி, லவ் மேரேஜ் தான். திடீர்னு பண்ணிட்டு வந்துட்டான். வீட்டுக்கு போகவே எனக்கு பிடிக்கல. அதுவும் அவன் கல்யாணம் பண்ணிட்டு வந்த முகத்தை பார்த்தாலே எரிச்சலாக இருக்கு. சோடா புட்டி, அதுவும் அது மூஞ்சியும்.
என்ன என்ன சொன்ன நீ?
ஆமா பவி, எனக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்தானே அவளை எனக்கு பிடிக்கவே இல்லை. பார்த்தாலே எரிச்சலா இருக்கு. அவளும் அவ மூஞ்சியும். இதெல்லாம் ஒரு லவ் வேற.
அடச்சி வாயை மூடு.
பவி.
நீ என்ன பேசிட்டு இருக்க? தெரிஞ்சதா பேசிட்டு இருக்கியா? ஆ, இல்லை உனக்கு பைத்தியம் முடிச்சிருச்சா?
என்ன பவி இப்படி திட்டுற? நான் இப்ப என்ன சொல்லிட்டேன்னு இப்படி கோவப்படுற?
ம், நீ எல்லாம் நல்ல பையன் நினச்சேன். நீ இப்படியெல்லாம் இருப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. சரியான கல் நெஞ்சக்காரனா இருக்க.
நிறுத்து பவி, எதுக்கு திட்டேனா சொல்லிட்டு திட்டு, எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை.
கல்யாணம் பண்ணிட்டு வந்தாங்கன்னு சொல்லி அவங்கள இப்படி திட்டுறியே. ஆ, அவங்களும் ஒரு பொண்ணு தானே? சொல்லு. உங்க அம்மாவும் ஒரு பொண்ணு தான். ஒரு பொண்ணை போய் இப்படி பேசுற, அதுவும் என்கிட்டயே வந்து.
பவி, எனக்கு பிடிக்கல பவி.
ஆமா, கல்யாணம் பண்ணது உங்க அண்ணா. உங்க அண்ணா தானே அந்த பொண்ணு கூட வாழ போறாங்க, இல்லை நீயா?
எங்க அண்ணன் தான் வாழ போறான்.
அப்ப இதை பத்தி கவலைப்பட வேண்டியது அவரு தானே. நீ ஏன் கவலைப்பட்டுட்டு இருக்க? அவங்க பாட்டுக்கு அவங்க ஒரு பக்கம் இருக்காங்க. ரொம்ப தான் பண்ற. ஏன் அழகா இருந்தா மட்டும்தான் அந்த உலகத்துல பொண்ணுங்களா உயிரோட இருக்கணுமா என்ன? அசிங்கமா இருந்தா போய் செத்தரணுமா?
சாச்சா, நான் அப்படி சொல்ல வரல பவி.
கண்ணாடி போட்டிருக்கவங்க அழகாக இருக்க மாட்டான்னு உனக்கு யார் சொன்னது ஃபஸ்ட்டு? உன் பார்வை சரியில்லை.
பவி, எப்படி போய் அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணா அது நல்லாவே இல்லை பார்க்க, அதனால தான் சொன்னேன்.
மறுபடியும் மறுபடியும் என்கிட்ட இப்படி சொல்லாத தினேஷ், ஏதாவது சொல்லிட போகிறேன்.
சாரி பவி.
முதல்ல பொண்ணுங்களை மதிக்க கற்றுக்கோ. அவங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை அவங்க தேடிக்கிட்டாங்க. வாழ போகிறது அவங்க தானே. நீ ஒரு பக்கம் இருக்க, அவங்க ஒரு பக்கம் இருக்காங்க. ரொம்ப தான் என்னமோ பேசிகிட்டு இருக்க. உன்னை போய் நான் கேட்ட மாதிரி என்ன சொல்லணும்?
சாரி பவி, நான் ஏதோ பேசிட்டேன் தெரியாம.
பேசுறதுக்கு முன்னாடி அதை யோசிச்சு பேசணும். ம்.
இல்லை பவி, நான் தான் ஏதோ தப்பாக பேசிட்டேன்.
இங்கே பாருடா, நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன். அவங்க எனக்கு தெரிஞ்ச நல்லா அவங்களா தான் இருப்பாங்க. நீ முதல்ல போய் அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்டு அவங்கக்கிட்ட பேச பழகு. எப்படி பேசணுமோ அப்படி பேசணும். வாய்க்கு வந்து அதெல்லாம் பேசக்கூடாது.
சரி பவி, இன்னைக்கு கூட வரும்போது டிஃபன் பாக்ஸில் நான் போட்டு தரேன், அம்மா வெளியே போயிட்டாங்கன்னு தான் சொன்னாங்க. நான் தான் கோவத்தில் கத்திட்டு வந்துட்டேன். அப்போ அவங்க உண்மையாகவே பாசத்தில் தான் கேட்டிருக்காங்க.
அட பாவி, இப்படிப்பட்டவங்க போய் தப்பாக பேசிட்டு யாராவது வந்து இப்படி கேட்பாங்களா? ஆனால் உன்கிட்ட கேட்டிருக்காங்க. நீ சரியான லூசுடா.
நான் வீட்டுக்கு போனோன்னு மன்னிப்பு கேட்குற பவி.
அதை முதல்ல பண்ணு. ச்சே, நான் கூட உன்னை என்னமோ நினச்சேன். ஆனால் நீ இப்படி இருப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல தினேஷ்.
சாரி பவி, நீ சொல்லவும் தான் என் மூளைக்கு கொஞ்சம் அறிவு வந்த மாதிரி இருக்கு.
நல்லா வந்துச்சு போ.
பவி.
நான் என் பிளேஸ்க்கே போகிறேன்.
ச்சே, அவசரப்பட்டுட்டியே குமாரு.
என்னாச்சு கண்மணி? மேம் கிட்ட பேசிட்டு வந்துட்டியா? பேசிட்டேன் பவி, எல்லார்கிட்டையும் பேசியாச்சு. எல்லாரும் பிடிச்சி திட்டுறாங்க. பேசிட்டு தான் வெளியே வரோம். விடு கண்மணி, சொல்கிறவங்க எல்லாரும் ஆளாளுக்கு ஒன்று சொல்லிட்டு தான் இருப்பாங்க. நமக்கு எது தோணுதோ அதை தான் நம்ம பண்ணும். நீ ஃப்ரீயாக விடு, கண்டதையும் நினச்சி குழப்பிக்காத. உனக்கும் விஜய்க்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, நீங்கள் அதை மட்டும் நினைங்க. ஆமாம் பவி, நீ சொல்கிறது கரெக்டு தான். பிரின்ஸிபல் சார் தான் ரொம்ப திட்டிட்டாரு. சரின்ட்டு வெளியே வந்துட்டோம். நீங்கள் அதை படிப்பில் தான் ப்ரூவ் பண்ணணும், சரியா? ம், ஆமாடி.
என்னாச்சுடா தினேஷ்? ஒன்றும் இல்லைடா, சும்மாதான். இல்லை, ஒரு மாதிரி சேடாக இருக்கே, அதான் கேட்டேன். நீ கல்யாணம் பண்ண மாதிரி எங்கள் அண்ணனும் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டான். ரன்னிங் மேரேஜ் தான். பரவாயில்லையே. உங்கள் வீட்லேயே ஒரு ரன்னிங் மேரேஜா? அட ஏன்டா நீ வேற, வீட்டில் பிரச்சனை அதான்டா, வேற ஒன்றும் இல்லை. சரி விடு தினேஷ், பிரச்சனைனா வரதா செய்யும், ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும்.
எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க படிக்காம? Sorry ma'am. Good morning ma'am. Good morning ma'am.
Good morning ma'am.
Good morning எல்லாம் இருக்கட்டும். நாளைக்கு இன்டர்னல் எக்ஸாம். அன்னைக்கு சொன்ன மாதிரி டைம் டேபிள் எல்லாத்துக்கும் நேரம் வந்திருக்கணுமே. கொடுத்துட்டாங்க மேம். எல்லாம் எக்ஸாம் நல்லா பண்ணுங்க. ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்களா? இல்லை இனிதான் இனிமேல் ப்ரிப்பேர் பண்ணுமா? பண்ணிட்டே இருக்கேன் மேம்.
மத்தியானத்துக்கு மேலே எல்லாம் லைப்ரரி போய் நோட்ஸ் எடுங்க. லாஸ்ட்டாக ஒரு டாபிக் உங்களை லைப்ரரியில் எடுத்துக்க சொல்லியிருந்தேன், ஞாபகம் இருக்கா?
இருக்கு மேம்.
இருந்தால் பத்தாது, போய் நோட்ஸும் எடுக்கணும். நாளைக்கு அது கண்டிப்பாக எக்ஸாமில் கேட்பாங்க. ஸோ இன்றைக்கே போய் எல்லாம் நோட்ஸ் எடுத்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க, சரியா? மத்தியானத்துக்கு மேலே படிக்கிற வேலை தான் உங்களுக்கு. மேம், மஞ்சு மேம் வருவாங்க. மஞ்சு மேம்லாம் வரமாட்டாங்க. இன்னைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் என்னோட கிளாஸ் தான். ஸோ ஈவினிங் வரைக்கும் நான் தான் இருப்பேன். மத்தியானத்துக்கு மேலே நீங்கள் நோட்ஸ் எடுத்துக்கலாம். Okay ma'am. Exam நல்லா பண்ணுங்க. இந்த எக்ஸாம் வச்சு தான் சிலரோட வாழ்க்கையே இருக்குது, புரிஞ்சுக்கிட்டா நல்லது. மறைமுகமாக நம்மளை தான் சொல்கிறாங்க.
எப்படியாவது எக்ஸாம் நல்லபடியாக எழுதணும். ஸோ கடவுளே, கண்மணிக்கு ஃபீஸ் கட்டணும்ல.
அப்புறம் எல்லாம் ஃபீஸ் கட்டிட்டீங்களா? மேம், நான் இன்னும் கட்டலை.
மேம், நானும் இன்னும் கட்டல மேம்.
லாஸ்ட் டேட் இன்னையோட முடியுது, எப்போ கட்டலான்னு இருக்கீங்க? கட்டிடுறேன் மேம்.
மேம், கண்மணிக்கு நான் கட்டிடுவேன்.
சரி ஓகே. தினேஷ், நீ என்ன பண்ணலான்னு இருக்க?
மேம், நான் நாளைக்கு தான் மேம் கட்ட முடியும். இன்னும் அம்மா கிட்ட கேட்கவே இல்லை.
அதான் டேட் இன்ஃபார்ம் பண்ணியாச்சுல, இன்னும் என்ன பண்ணிட்டு இருந்த? வீட்டில் சொல்லவே இல்லைங்கிற.
இல்லை மேம், மறந்துட்டேன். நான் நாளைக்கு கட்டிடுவேன்.
எல்லாம் என்ன பசங்களாம் எனக்கு தெரியல, கனவுலயே மிதந்துட்டு இருப்பீங்க போல. சரி, நாளையோட கட்டிடு.
ஆ, கட்டிடுறேன் மேம்.
இல்லைன்னா எக்ஸாம் எழுத விட மாட்டாங்க, பார்த்துக்கோ.
இல்லை மேம், கட்டிடுவேன்.
சரி ஓகே, இப்போ எல்லாம் எடுத்து படிங்க. Okay ma'am.
காலையிலேருந்து கடை திறந்து உட்கார வச்சுருக்கேன், ஒரு பையன் வாங்க வரலையே. ஆ, என்னது இது? காலையிலேருந்து இன்னும் சாப்பாடு தர கூட ஒரு இன்னும் வியாபாரம் ஆகலையே. ஆஹா, ஒருத்தன் வரா, கண்டிப்பாக ஏதாச்சும் வாங்கிட்டு போதா வருவான்னு நினைக்கிறேன். என்ன வாங்குவான்னு தெரியல. நல்லா கொஞ்சம் பல்கா வாங்கினானா ஒரு அமௌண்ட்டை பார்த்து போடலாம். சரி பார்ப்போம். வரிசையாக எல்லா கடையிலையும் கேட்டு பார்த்துட்டோம், ஒருத்தவங்க கூட நமக்கு வேலையே தர மாட்டேங்கிறாங்க. கடைசியாக இந்த கடையில் கேட்டு பார்க்குறேன், வேலை கிடைச்சா பார்ப்போம். இல்லைன்னா என்ன பண்ண போறேன்னு தெரில. ஏன்னா நம்ம வரலாறு அப்படி இருக்கு, என்னத்த பண்றது? என்ன வந்தா அவன் பாட்டுக்கு நின்று தனியாக புலம்பிட்டு இருக்கான். தம்பி, ஐயா என்ன கூப்பிட்டீங்க? வாங்க தம்பி, ஏதோ வாங்க வந்த மாதிரி இருக்கு, நீங்க பாட்டுக்கு அங்கேயே நின்று இருக்கீங்க. என்ன பொருள் வேணும்னு சொல்லுங்க, எடுத்து காட்டுறேன். நீங்களும் தனியாக நின்று யோசிச்சுட்டு இருக்கீங்க. ஐயா அது வந்து, அட என்ன தம்பி, என்ன பொருள் வேணும்னு சொல்லி எடுத்து காட்டுறேன். நம்மகிட்ட அருவாமனை, கத்தி, கடப்பாரை, வடச்சட்டி எல்லாமே இருக்கு. இரும்பு சம்மந்தப்பட்ட பொருள் அத்தனை நம்மகிட்ட இருக்குப்பா. உனக்கு என்ன வேணும்? அருவாமனை இருக்கு, கரண்டி இருக்கு, என்ன வேணும்ப்பா? ஐயா அது வந்து, என்ன தம்பி, நம்மகிட்ட இல்லாத பொருளும் இல்லை, எல்லா பொருளும் இருக்கு. என்ன வேணும்? ஏதாவது மறந்துட்டீங்களா? யோசிச்சுக்கிட்டே கிடக்குறீங்க. ஐயா தப்பா எடுத்துக்காதீங்க, நான் வேலை தேடி தான் வந்தேன். எனக்கு ஏதாவது வேலை இருந்தா போட்டு தர முடியுமா? என்னது, வேலை தேடி வந்தியா? ஆமாங்க ஐயா, வேலை தேடி தான் ஒவ்வொரு கடையாக கேட்டு அலைஞ்சிட்டு இருக்கேன். ஒருத்தவங்க கூட வேலையே தர மாட்டேங்கிறாங்க. அதான் இங்கே நின்று யோசிச்சுட்டு இருந்தேன். ஐயா உங்க கடையில் ஏதாவது வேலை இருந்தால் எனக்கு போட்டு தர முடியுமா? ஆமா, இதுக்கு முன்னாடி நீ என்ன பண்ணிட்டு இருந்தேன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஐயா உண்மையை சொல்லுமா பொய் சொல்லுமா? உண்மையவே சொல்லு. ஐயா சொல்லுவேன், தப்பா எடுத்துக்காதீங்க. இதுக்கு முன்னாடி நான் திருடிட்டு குடிச்சுக்கிட்டு நாதாரித்தனம் பண்ணி தான் ஊர்ல சுத்திட்டு இருந்தேன். என்ன சொன்னா? குடிச்சிட்டு திருடிட்டு கிடந்தியா? ஆமாங்க ஐயா, அதை தான் உண்மையான பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு அதனால தான் யாருமே வேலை தர மாட்டேங்கிறாங்க. எல்லாரும் என்ன பண்ண இதுக்கு முன்னாடின்னு கேட்டாங்க. இதை தான் நானும் சொன்னேன். எல்லா கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிட்டாங்க ஐயா. நான் இப்போ திருந்தி வாழணும்னு நினைக்கிறேன். ஆனால் யாரும் என்ன நம்ப மாட்டேங்கிறாங்க. இதுக்கு தான் ஒழுங்கா நல்ல முறையில் வாழணும்னு சொல்லுவாங்க போல. சரி விடுங்க ஐயா, என் விதி இப்படி இருக்கு, நான் கிளம்புறேன். முதல்ல நில்லு. ஏங்க ஐயா, ஏன் என்னை நிற்க சொல்றீங்க?
உனக்கு வேலை தானே வேணும்? ஆமாங்க ஐயா, வேலை தேடி தான் நாயா பெயர் தெரிஞ்சிட்டு இருக்கேன். என் மருமக பிள்ளை தான் போய் வேலை தேடுங்க மாமான்னு சொன்னான். அவ சொன்னதோட அர்த்தம் இப்பதான் எனக்கு விளங்குது. காசு பணம் தாண்டி நல்ல ஒரு மரியாதை வேணும்னு இப்பதான் எனக்கு நல்லா விளங்குது. அந்த பிள்ளை இதுக்கு தான் போய் வேலை தேடுங்கன்னு சொல்லியிருப்பா போல. உனக்கு என்ன இப்ப வேலை தானே வேணும்? வேலை நான் தரேன். எனக்கு தனியா இரும்பு பட்டறை இருக்கு. அது போக இந்த கடையை பார்த்துக்க ஒரு ஆள் தேவை தான் படுது. நம்பிக்கையானவன் தேவைன்னு தான் நானும் பார்த்துட்டு இருந்தேன். நீ தான் உண்மையை பூரா கக்கிட்டியே, அப்புறம் என்ன? எனக்கு உன்ன மாதிரி ஆளுங்க தான் தேவை. ஐயா உண்மையாவா சொல்றீங்க? எனக்கு சத்தியமான வேலை கிடைச்சிச்சா? உண்மையா தான் சொல்றேன், உனக்கு வேலை நான் தரேன். ஐயா ஐயா ரொம்ப சந்தோஷம் ஐயா, ரொம்ப சந்தோஷம். இந்த உதவியை நான் மறக்கவே மாட்டேன், சத்தியமா மறக்க மாட்டேன். என் உசுறு உள்ளவரை உங்களை மறக்க மாட்டேன் ஐயா. ஐயோ அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல நீங்க எந்திரியா, என் காலை விடு. ஐயோ எனக்கு கையோ இல்ல காலும் இல்ல, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பரவாயில்ல, எதா இருந்தாலும் எந்திரிச்சு நின்று பேசி, இது என்ன பழக்கம் காலில் விழுந்துக்கிட்டு. ஐயா எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. உன் நேர்மையை பாராட்டி தான் நான் இந்த வேலையை உனக்கு போட்டு கொடுத்துருக்கேன். என்னதான் திருடன் குடிச்சிருந்தாலும் நீ உண்மையை சொன்ன பாத்தியா, அந்த நேர்மைக்கோசரம் தான் நான் வேலையை போட்டு தந்திருக்கேன். எனக்கு இப்படி இருந்தீங்கன்னா சந்தோஷம் தான். ரொம்ப சந்தோஷம் ஐயா. கண்டிப்பா நான் நம்பிக்கை உள்ளவனா நடந்துப்பேன். இந்த விஷயத்தை போய் என் மருமக கிட்ட சொல்லணும். எல்லார்கிட்டும் உனக்கு ஒரு நாள் சம்பளம் எவ்வளோன்னு கேட்கவே இல்லையே நீ. வேலை கிடைச்சது பெரிய விஷயம். சம்பளத்தெல்லாம் யாரையும் எதிர்பார்த்தா? நல்லா ஆளு கிட்டக்கனா தான் இருக்க. வேலை கிடைச்சோன்னா சம்பளமே வேண்டாம் இருக்கு. ஏப்பா சம்பளம் வேண்டான்னு நான் சொல்லலையா, என்னையும் நம்பி வேலை கொடுத்துருக்கீங்களா, அந்த சந்தோஷம் தான். சரி சரி, உனக்கு ஒரு நாள் கூலி 150 ரூபா. ரொம்ப சந்தோஷம் ஐயா. 150 ரூபாயா? என்னய்யா நீ இதுக்கே வாய பழக்கிற? 150 ரூபாய் ரொம்ப கம்மி தான். நீ எப்படி நடந்துக்கிற, வேலை எப்படி பாக்குறீங்க பொறுத்து தான் உன்னை சம்பளத்தை ஏத்தலாமா இல்லை வேலையை விட்டு துரத்தலாமான்னு முடிவு பண்ணுவேன். சரிங்க ஐயா, நீங்க பார்த்துட்டு என்ன எதுக்கு போட்டு கொடுங்க, இது எனக்கு போதுமானது. சரியா, நீ வீட்டில் சொல்லிட்டு வந்துரு வேலைக்கு. ம் சரிங்க ஐயா, என் மருமக கிட்ட தான் போய் சொல்லணும். நான் போயிட்டு வந்துடுறேன். சரி சரி போயிட்டு வா. ஐயா ஜாலி, ஒரு வழியா வேலை கிடைச்சிருச்சு. இதுக்கெல்லாம் காரணம் அந்த பிள்ளை தான். அந்த பிள்ளைக்கு தான் நன்றி கடன் பட்டிருக்கேன் நான். திருந்தனம் தான், அதுக்குன்னு இப்படியா? ஒரே அம்டா திருந்திட்டானே.
என்ன இவர் என்ன காணோம்? வயக்காட்டுலேருந்து வந்துடுவேன் மத்தியானத்துக்குள்ளே, நீ சாப்பாடு ரெடி பண்ணி வீட்லேயே வெய்யின்னாரு. பார்த்தா இன்னும் காணோம். பேசாமல் நம்மளே சாப்பாடை போட்டு எடுத்துட்டு கிளம்பிடுவோமா? மழை வேற வர மாதிரி இருக்கு. திடீர்னு வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது? சொல்லி வாய மூடுனேன், மழை வந்துருச்சு. இனி எங்கே போகிறது? சரி உள்ளே போவோம். அடடே வராரு. இப்போ தான் நினச்சிட்டே இருந்தோம், <laughs> காற்று விழுந்துருச்சு போல. கரெக்டாக வராரு. வாங்க வாங்க, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
எவ்வளோ தைரியம் இருந்தா இப்படி பண்ணுவீங்க?
நான் என்னங்க பண்ணேன்? நான் சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. நீங்கள் வந்தீங்கன்னா சாப்பிட்லாம்.
இப்படி நீங்க பண்ணுவீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலங்க. என்னோட நம்பிக்கையை வீணாக்கிட்டீங்களே.
என்னங்க நான் பண்ணேன்? நான் எதுவுமே பண்ணல. நீங்கள் திட்டுற அளவுக்கு என்ன நடந்தது இப்போ?
என்ன நடந்ததா? இப்படி மழை நின்று நனைஞ்சிட்டு இருக்கீங்க, அதை தான் சொன்னேன்.
ஏங்க இதுக்கு அப்படி திட்டுங்க? ஷோப்பா கொஞ்ச நேரம் தான் எனக்கு ஆடி போச்சு ஆடி. இப்போதாங்க மழை வந்தது. கரெக்டாக நீங்கள் வந்தீங்களே நின்றுட்டேன்.
முதல்ல உள்ள போய் துணியை மாத்துங்க. மழையில இப்படி நனைஞ்சிட்டு நின்னுட்டு இருக்கீங்க, ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா என்ன பண்றது சொல்லுங்க.
ஏன் உடம்பு சரியில்லைன்னா என்ன? அதான் என் புருஷன் நீங்கள் இருக்கீங்களே, நீங்கள் பார்த்துக்க மாட்டீங்களா?
நான் பாத்துக்குவேங்க, பாத்துக்க மாட்டேன்னு சொல்லலை. ஜலதோஷம் காய்ச்சல் வந்துச்சுன்னா என்ன பண்றது? கஷ்டத்தை நீங்க தானே தாங்க போறீங்க. முதல்ல உள்ள வாங்க, துணியை மாத்துங்க.
சரி சரி வாங்க உள்ளே போகலாம்.
ம் வாங்க.
உலகத்தில் இல்லாத பொண்டாட்டி கட்டிட்டு வந்துட்டான்ப்பா. என்ன போட்டு போடுறான்? மலையில நின்னா என்ன கரைஞ்சா போயிடுவாங்க. என்னம்மா இந்த சீனை போடுறானே? இருக்கட்டும் இருக்கட்டும், ஏதாவது ஒன்று பண்ணி ரெண்டுக்கும் சிண்டு முட்டி விடணும். வேலையை ஆரம்பிக்கணுமே. ஏதாவது பண்ணுவோம்.